அண்ணா வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
அண்ணா எப்படி நல்லா இருக்கீங்களா?
எப்படியே நல்லா இருக்க முடியும்? கடனை உடனே வாங்கி இந்த வீட்டை கட்டிவிட்டு நான் படுற கஷ்டம் தாங்க முடியல. எப்படி வாழ்றதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்கண்ணே, வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கத்தானே செய்யுது.
அந்த கஷ்டத்தை போக்கத்தான் வாஸ்து வையாபுரியா வர சொல்லியிருக்கேன்.
வாஸ்து வையாபுரியா? யார் அவரு?
இதோ அவரே வந்துட்டாரே.
வாஸ்து வையாபுரியின் வணக்கம்.
என்ன பிரச்சனைன்னா
ஆமா, என்னது?
படிங்க.
அது தெரியுது, அது இங்கேயா இருக்கணும், அந்த பக்கம் மாத்து. இது என்னது?
தேக்குங்க,
போயா பேக்கு, பிளாஸ்டிக்ல மாத்து. ஆமா, இது என்னது?
பெட்ரூம்ங்க, கிச்சனு.
அது அதை தூக்கி இங்க போடு, இதை தூக்கி அங்க போடு. அப்பா நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
உங்க வாஸ்துப்படி இதெல்லாம் மாட்டிட்டா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா?
கண்டிப்பா கொட்டும்.
ஐயா கொஞ்சம் கையெடுங்க, நீங்க என் கூட கொஞ்சம் தூரம் வாங்க. இங்கே பார், வாஸ்து பார்த்து கட்டடம் கட்டல, வாசலை கூட்டி கோலம் போடல, யாகம் வளர்த்து பூஜை செய்யல, சுத்தமாவும் இல்ல சுகாதாரமாவும் இல்ல. ஆனா இங்க மட்டும் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
காசு மேல காசு வந்து கொட்டிற நேரம் இது.